Oh my God. Oh my God.
Welcome back to my channel. Second ரவுண்டோட last நாள் கவுன்சிலிங்ல இருந்துட்டு இருக்கோம். ஆனா இப்போ ஒரு shocking news, shocking news, shocking news. Round 1 கான எல்லாருமே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ ஒரு அனாலிசிஸ் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் டாக்டர் விஜய் வந்து அனாலிசிஸ் ரிப்போர்ட் கொடுத்தாரு. அந்த அனாலிசிஸ் ரிப்போர்ட் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு டேட்டா பார்க்குற மாதிரி இருந்தது. நான் உடனே வந்து டாக்டர் விஜய்க்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த டேட்டால வந்து ஏதாவது ஒரு சின்ன 2-3 டவுட் கேட்டேன். அப்போ அவர் சொன்ன விஷயம்தான் வந்து ஷாக்கிங், ஷாக்கிங், ஷாக்கிங். ஏன்னா இப்போ ஆவரேஜ்னு சொன்னோம்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு பெரிய காலேஜ்ல நல்ல மார்க் எடுத்தவங்க ஒரு பெரிய காலேஜ்ல சேர்றதான வழக்கம். ஆனா ஆவரேஜ் கட் ஆஃப்னு சொல்லி அனாலிசிஸ் பண்ணும்போது தெரியுது, தரம் குறைந்த தரம் குறைந்த தரம் குறைந்த கல்லூரியில 190க்கு மேல மாணவர்கள் நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. 180க்கு மேல ரொம்ப ரொம்ப மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. ரவுண்ட் 1 மாணவர்கள் வந்து தரம் குறைந்த கல்லூரியில சேர்ந்தது யார் குற்றம்? அந்த மாணவரோட அறியாமையா, இல்ல அந்த மாணவர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ண கல்லூரியா, அந்த மாணவர்களை வந்து தவறாக வழிநடத்தின யூடியூபரா, இல்ல கன்சல்டன்டா? பாருங்க, அதாவது 190 எனக்கு இப்போ பேசக்கூட முடியல, அவ்வளவு வருத்தம் வருது, அழுக வருது. இவ்வளவு மார்க் எடுத்த ஒரு பையன் வந்து ஒரு தரம் இல்லாத கல்லூரியில சேர்ந்தானா அப்புறம் அவன் இவ்வளவு படிச்சதுக்கு என்ன அர்த்தம்? இன்னொரு காரணம் சொன்னாங்க, எல்லாமே ஃப்ரீயா தரோம் ஃப்ரீயா தரோம், நீங்க விளம்பரம் பண்ணி ஒரு மாணவனோட எதிர்காலமே அழிக்கிறீங்களாங்க. என்னால பேச முடியல. அந்த டேட்டாவை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வைக்கிறேன். உண்மையிலே ஒரு பெற்றோர், ஒரு மாணவர், தமிழக மாணவர் அக்கறை இருந்தா இந்த வீடியோ வந்து வைரல் ஆனா மட்டும்தான் தமிழ்நாடு இன்ஜினியரிங்ல வந்து தரமில்லாத கல்லூரியை வந்து ஐடென்டிஃபை பண்ணி மாணவர்கள் சேராம இருப்பாங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோ வைக்கிறேன், இந்த PDF வைக்கிறேன். இந்த PDF எல்லாருமே டவுன்லோட் பண்ணுங்க. எவ்வளவு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவ்வளோக்கு ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். அதாவது ரவுண்டு 1ல் ஒவ்வொரு காலேஜில் பையங்க சேர்ந்தவோட மார்க்கோட ஆவரேஜ் அதில் வந்து அதிகமாக வந்து முதல்ல வந்து எல்லாத்துக்கும் எதிர்பார்த்து சிக்ரியில் வந்து ஃபஸ்ட் பிளேஸு 194.83 ஆவரேஜ் சேர்ந்த பையங்களோட ஆவரேஜ் மார்க்கு. ரெண்டாவது வந்து MIT campus 194.55. அப்புறம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச SSN, அதுக்கப்புறம் வந்து எஸ்எஸ்என், அதுக்கப்புறம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, அஞ்சாவது பிளேஸ் வந்து சிஐடி, ஆறாவது பிளேஸ் வந்து பிஎஸ்ஜி, ஏழாவது பிளேஸில் சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, எட்டாவது இடத்துல PSG. And surprise, super super, ES College of Engineering and Technology. இந்த காலேஜில் வந்து ஒரே ஒரு பையன் சேர்ந்துருக்கான். அந்த பையனோட மார்க் எவ்வளோ? 195.5. இன்னொரு பையன் வந்து 198. ரெண்டு பையங்களை வந்து இது பையங்களோட அறியாமையா இல்லை அந்த காலேஜ் வந்து வளர்ச்சி எடுத்தாங்களா பார்த்துக்குங்க. அந்த காலேஜ் வந்து இஎஸ் காலேஜ். அந்த காலேஜோட ரேஞ்ச் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்தது தங்கவேலு காலேஜில் வந்து ஒரே ஒரு இது சேர்ந்துருக்காங்க. அதுவும் எதில்? கவர்மெண்ட் சீட்டில் சேர்ந்துருக்காங்க. இது வந்து அந்த பையனோட அறியாமையா இந்த காலேஜ் பண்ணாங்களான்னு தெரியலை, பார்த்துக்குங்க. அந்த காலேஜில் 190.5இல் வந்து ஒரு பையன் சேர்ந்துருக்கான். இது வந்து உங்களுக்கு. அப்புறம் மாதா காலேஜ், அடுத்தது குமரகுரு காலேஜ் வந்து நம்ம வந்ததுக்கு லாஜிக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துருக்காங்க. அடுத்தது 13வது பிளேஸில் ஒரு பையன் 190இல் சேர்ந்துருக்கான். ஒரே பையன் 190, அதுவும் காலேஜ் மாதா இன்ஜினியரிங் காலேஜ். அடுத்தது 14வது பிளேஸில் ஜிகேஎம் காலேஜில் மூணு பேர் சேர்ந்துருக்காங்க, 188.9. அடுத்தது government college Coimbatore, GCD, Prince Sri Venkateswara, Sri Eswar, Suguna college. Suguna காலேஜில் ஒரே ஒருத்தர் சேர்ந்திருக்கா, 189. ஆனால் கட் ஆஃப் ஆவரேஜ்னு பார்த்தோம்னா ரவுண்ட் ஒன்ல சுகுணா இருக்கும். இந்த காலேஜில் ஒரு பையன் சேர்ந்திருக்கான். இந்த ஒரு பையன் சேர்ந்ததை வந்து அந்த பையனோட அறியாமையா, அந்த காலேஜ் ஓட ஃபேக்கல்ட்டியோட தவறா, இல்லை கன்சல்டன்ட் ஏஜென்சியோட தவறா, இல்லை என்ன தவறு? இதுதான் வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அடுத்தது சூர்யா குரூப் ஆஃப் காலேஜில் அஞ்சு பேர் சேர்ந்துருக்காங்க, 190 கட் ஆஃப். அதே மாதிரி வந்து 7.5ல ஒரு பையன் 179, ஆவரேஜ் பார்த்தா 188. இந்த காலேஜஸ் எல்லாம் பாருங்க சார், இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். அடுத்தது ஏஆர்எம் காலேஜ், செங்கல்பட்டில் ஒரு காலேஜில் வந்து ஒரு பையன் வந்து ஜென்ரலில் 183க்கும் 7.5ல 190 எடுத்திருக்காங்க. மொத்தம் அந்த இது மொத்தம் மூணு பேர். இந்த காலேஜெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு அவேர்னஸ் வச்சுக்கோங்க. இந்த தப்பு வந்து யாருமே பண்ணிடாதீங்க. அடுத்தது கிருஷ்ணா கற்பகம் யூனிவர்சிட்டி. இதெல்லாம் வர்றதுல தப்பே கிடையாது, எல்லாரும் எதிர்பார்த்தது. அண்ட் முகமது சதக், சென்னையில் முகமது சதக்கில் நாலு பையங்க சேர்ந்திருக்காங்க, 186.8 ஆவரேஜ். இது வந்து இந்த மாணவர்கள் அறியாமையா இல்லை வந்து ஏஜென்சியோட இதா? அடுத்து தனலட்சுமி காலேஜ் ஆறு பேர் சேர்ந்திருக்காங்க, 189 ஆவரேஜ். அதாவது இவ்வளோ மார்க் எடுத்து அந்த மாணவர்களுக்கு அறியாமையா இல்லை வந்து ஏதாவது தவறான வழிகாட்டுதலா? இது நம்மளுக்கு வந்து தெரியணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்தது 35 இடத்துல சிஎம்எஸ் காலேஜில் 2 பேர் சேர்ந்துருக்காங்க. சிஎம்எஸ் காலேஜில் வந்து 186 ஆவரேஜ். அடுத்தது தாமிரபரணி திருநெல்வேலி காலேஜில் ஒரு பையன் சேர்ந்திருக்கு, அதுவும் 186 சேர்ந்திருக்காங்க. அப்புறம் சவிதா, அடுத்தது கேர், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய இது கிடையாது. அடுத்தது தானிஷ் அகமட் தாம்பரம்ல வந்து 90 பேர் சேர்ந்திருக்காங்க. இது அன்பிலீவபிள். அந்த 90 பேரோட ஆவரேஜ் கட் ஆஃப் பார்த்தோம்னா 185.5. இது தானிஷ் காலேஜோட ப்ரொமோஷனா இல்லை எல்லா யூடியூபரோட ப்ரொமோஷனா இல்லை மாணவர்கள் விரும்பி போனாங்களா தெரியலை. அடுத்தது கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் அருணாச்சலா காலேஜில் வந்து 31 பேர் சேர்ந்திருக்காங்க. எப்படி மாணவர்கள் அறியாமையா இல்லை வந்து அந்த காலேஜோட பெர்ஃபார்மன்ஸ் வச்சு போனாங்களா? இது மாணவர்கள் அண்ட் பெற்றோர்கள் உங்கள் கேள்வி. இதயா காலேஜ் என்னங்க, இதயா காலேஜ் ஃபார் உமன்ல 3 பேர் சேர்ந்திருக்காங்க, 186 கட் ஆஃப், 7.5ல ஒரு ஸ்டூடெண்ட் சேர்ந்திருக்காங்க. இதுலேருந்து வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. கோஜன்னு ஒரு காலேஜ், இந்த கோஜன் காலேஜில் 4 பேர் வந்து சேர்ந்திருக்காங்க, 184.8. அந்த அப்படின்னா வந்து அந்த காலேஜ் 4 பேர் சேர்ந்தாங்கன்னு கட் ஆஃப் பார்த்துங்க. அப்புறம் மயிலம் 39 பேர் மயிலம் காலேஜில். ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்து எவ்வளோக்கெவ்வளோ வந்து நீங்கள் அவேர்னஸ் ஆறீங்களோ, இப்போ ரவுண்ட் 2 மாணவர்களுக்கு இன்னும் சாய்ஸ் முடியலை, நீங்கள் நல்லபடியாக யோசிங்க. மெயினாக வந்து அடுத்த ரவுண்டில் வர்றவங்க வந்து இதை அவேர்னஸ் ஆயிக்கோங்க. சார் இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோ பார்க்க பார்க்க இந்த ஷூட் பண்ணும்போது நம்மளுக்கே வருத்தமாக இருக்குது. என்னங்க, சி பாரதி இன்ஜினியரிங் காலேஜில் 3 பேர் சேர்ந்துருக்காங்க, 184 கட் ஆஃப். அடுத்தது ஈஸ்வரி விஎஸ்பியில் காலேஜ் வைஸ்க்கு போகிறது ஓகே. அதுக்கப்புறம் தாகூர் காலேஜ், தாகூர் காலேஜ் 59வது பிளேஸ், 3 பேர் 184. சார் இது வந்து totally totally unfair unfair unfair. இது ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சு போய் சேர்ந்தீங்களா இல்லை ஸ்டூடெண்ட்ஸை வந்து மறக்கடிச்சு வந்து யூடியூபரோ இல்லை ஏஜென்ட்ஸோ கன்சல்டன்ட்டோ யார் பண்ணாலும் இந்த மாணவர் வாழ்க்கையை வந்து நீங்கள் கெடுத்திருக்கீங்க. இந்த மாணவர்களை வந்து நீங்கள் ஏமாத்திருந்தீங்கன்னா அவங்களுடைய சாபம் சும்மா விடாதுங்க. ஒருத்தரை வந்து அட்மிஷன் போடுங்க, ஆனால் அவரோட ஏமாத்தி நீங்கள் போடாதீங்க. இந்த மாதிரி காலேஜிலலாம் சேர்ந்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மதர் தெரசான்னு ஒரு காலேஜில் வந்து பார்த்தோம்னா 7.5ல வந்து 5 பேர் சேர்ந்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுதான் சேர்ந்தீங்களா தெரியாமல் சேர்ந்தீங்களான்னு தெரியலை. இப்படியே போனோம்னா பாருங்க, டாப்ல வந்து அதாவது இத்தனை நாள் பாட்டம்ல இருந்த காலேஜஸ்லாம் ஆவரேஜில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்திருக்காங்கன்னா அந்த மாணவர்கள் அறியாமை இது வந்து உலகத்துக்கு தெரியணும். இந்த வீடியோவை எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு தெரியல. எனக்கு இந்த வீடியோ பிடிக்கவே இல்லை. ஆனா இந்த பிடிக்காத வீடியோ ஷேர் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. பாய்.